வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலையிலேயும் ஒரு ஆபத்து இருக்கிறது ஒவ்வொரு நிலையிலேயும் நான் பின்னிட்டு பார்த்து பார்த்து ஓஹோ நான் செம்மையாக நடந்திருக்கிறேன் நன்றாக இருந்திருக்கிறேன் என்று சொல்லி பெருமைப்படக்கூடிய ஒரு ஆபத்து

சொல்லலாம் தென் பின் பார்த்து எவ்வளோ நல்ல சபையை நான் கட்டிருக்கிறேன் நல்ல சபைகளை இருக்கிறேன் என்று ஐ ஹோப் யூ கேன் அங்கே நீங்கள் சாத்தானுடைய சத்தத்தை அடையாளம் கண்டுகொள்ளுங்கள் என்று நான் நம்புகிறேன் அநேக ஆண்டுகள் முன்பதாக தேவன் எனக்கு ஒன்றை கற்றுக் கொடுத்தார் congratulate லுக் பேக் what ஃபார் வாட் யூ for டன் ஒரு காலம் நீ எனக்காக செய்திகளை பின்னிட்டு திரும்பி பார்க்கும்பொழுது உன்னை நீயே மெச்சிக்கொள்ள வேண்டாம் பாராட்டி கொள்ள வேண்டாம் யூ மஸ்ட் ஃபர்கெட் அபவுட் எவ்ரி திங் இன் யோர் மினிஸ்ட்ரி இன்று வரை உன்னுடைய ஊழியத்தினாலே சாதித்த ஒவ்வொன்றையும் நீ மறந்துவிட வேண்டும் என்று சொல்கிறார் இஃப் யூ வாண்ட் ரிமெம்பர் சம்திங் ரிமெம்பர் யோர் பாஸ்ட் ஃபெயிலியர்ஸ் கடந்த காலத்தை குறித்து ஏதாவது நீ எண்ணி பார்க்க வேண்டும் என்று சொன்னால் உடைய வீழ்ச்சிகளை நீ நினைத்து பார் that will help you to repent and be merciful to others அது உனக்கு மனம் திரும்புவதற்கு மற்றவர்கள் மீது இரக்கமாய் இருப்பதற்கு உதவி செய்யும் but don't look back at your successes and accomplishments ஆனால் கடந்த காலத்தை பின்னிட்டு திரும்பி பார்த்து உடைய சாதனைகளையும் வெற்றிகளையும் எண்ணி பார்க்க வேண்டாம் do you feel that is a word for some of you sitting here இங்கே உட்கார்ந்திருக்கொண்டிருக்கிற கூடிய உங்களுக்கு இன்று ஒரு வார்த்தை இருக்கிறது என்று நீங்கள் உணர்கிறீர்களா Many of us have to say that many things have gone well in our life. It's gone well with our families. But I hope you fall down before God and say, Lord, it is all your mercy. And I hope you don't compare yourself with others and say, oh, it's gone well with me, but not with him.

He says in verse 7 I everything that I counted

He was beaten, imprisoned, suffered so many things. He gave up getting married for the sake of the Lord. That's a very big sacrifice. How many people have you met to given up marriage for the sake of the Lord? And been beaten and imprisoned for the sake of Christ. But he doesn't

if you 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 have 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 suffered suffered some Some earthly loss because of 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 your following Jesus, can you say it's rubbish what I have lost? Yes, some of you have suffered coming out non-Christian homes. உங்களிலே ஒரு சிலர் கிறிஸ்தவர் இல்லாத குடும்பங்களில பிறந்து அதிலிருந்து வெளியே வந்தபடினாலே எவ்வளவு பாடுகளை சந்திக்கிறீர்கள் குப்பை எனக்கு மேன்மையான ஒன்று இருக்கிறது என்று என்று சொல்ல சொல்ல முடியுமா முடியுமா குப்பை கிறிஸ்துவே மெய்யான கிறிஸ்துவுக்காக நீங்கள் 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 எதை விட்டீர்களோ அதை குறித்து எண்ணி பார்க்க வேண்டாம் வேண்டாம் தியானிக்க அதிகமாக குறைவாக கிறிஸ்துவை குறித்து நீங்கள் இன் லைஃப் தட் of what all you have sacrificed for Christ you are not going to think about it கிறிஸ்துவுக்காக என்னெல்லாம் நீ தியாகம் பண்ணினாய் என்று சொல்லி உங்களுக்கு சாத்தான் வந்து நினைப்பட்டும் பொழுது அதை நீங்கள் கண்டுகொள்ள வேண்டாம் I'm sure many times in your mind you think about the things you have lost because you became a disciple. நீங்கள் ஒரு சீஷனாய் மாறினபடியாலே எழுந்த अनेक காரியங்கள் உங்கள் நினைவுக்கு வருகிறது என்று எனக்கு தெரியும். Maybe you lost some things because you left the denominations and came to our church. சாபன சபைகளை விட்டுவிட்டு நம்முடைய சபைகளுக்கு வந்தபடினாலே நீங்கள் ஏதோ சில காரியங்களை எழுந்திருக்கிறீர்கள். Don't let the devil remind you of that. அதை குறித்து கூட சாத்தான் உங்களை நினைப்பூட்டுவதற்கு அனுமதிக்க வேண்டாம். If the devil reminds you அப்படி சாத்தான் உங்களை நினைப்பூட்டினால் and he'll do it. அவன் செய்வான். Say it is rubbish. அது குப்பை என்று சொல்லுங்கள். வாட் ஆய ஃபவுண்ட் இன் ஜீஸஸ் நான் ஏசு கிறிஸ்துக்குள்ளாக எதை கண்டுபிடித்தேன் திஸ் சச் அ ட்ரெஜர் ஆல் தாட் இஸ் ப்ராபிஷ் அதை பார்க்கும் பொழுது இவைகளெல்லாம் குப்பை அது அவ்வளோ பெரிய பொக்கிஷம் கிறிஸ்துவுக்குள்ளா இருப்பது என்று சொல்ல ஆட் வாட் யூ ஃபவுண்ட் இன் சிஎஃப்சி சிஎஃப்சியில் எதை கண்டுபிடித்துள்ளேன் என்பதல்ல நோ இல்லை இன் ஜீஸஸ் கிறிஸ் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக இப் யூ நோ சிஎஃப்சி பேர்தர் நியூ நோ ஜீசஸ் கிறைஸ் சம்திங் இஸ் ராங் வித் யூ ஏசு கிறிஸ்துவ அறிவியதை காட்டிலும் சிஎஃப்சி சபை அதிகமாக அறிந்திருக்கிறேன் சொன்னால் உங்களிடத்தில் ஏதோ கோளாறு இருக்கிறது சிஎஃசி வச்சு ஒலி லைக் அப் போஸ்ட்மேன் ஹூ ப்ராட் மெசேஜ் யூ ஃப்ரம் கிரைஸ்ட் கிறிஸ்துவ நடத்திலிருந்து ஒரு செய்தி எங்களுக்கு கொண்டு வந்த ஒரு தபால் காரணம் போல தான் சிஎஃப்சி இருக்கிறது நாம் கிறிஸ்துவோடு கூட இணைந்தவர்களாக இருக்க வேண்டும் திஸ் இஸ் மை கிரேட் பேர்ட் இன் தட் ஆல் ஆப் வில் ஹேவ் அ பர்சனல் Deep connection with Jesus Christ. When I wake up in the morning before I get out of bed, I always talk to Jesus. I don't call it prayer, I talk to my bridegroom. That's very precious. அது மிகவும் புனிதமானது ஐ ஹோப் யூ டு தட் நீங்களும் அதை செய்வீர்கள் என்று நான் நம்புகிறேன் ஆல் ஆஃப் யூ நீங்கள் எல்லாரும் இஸ் தி பெஸ்ட் வே டு பிகின் தி டே ஒரு நாளை ஆரம்பிப்பதற்கு இதுதான் மேன்மையான வழி நீரோ நீட் கெட் அவுட் ஆ பெட் நீல் டவுன் நாथिंग நீங்கள் படுக்கைக்குட்டி எழுந்திருக்க வேண்டும் என்று தேவையில்லை முழங்கால் படியட வேண்டும் என்று தேவையில்லை அஸ் சூன் அஸ் யூ வேக் அப் நீங்கள் விழித்த மாத்திரத்தில் பில்ட் யுவர் डिवோஷன் டு ஜீசஸ் இயேசுவோட கூட உள்ள அந்த நேச பக்தியை கட்டி எழுப்பி don't let your your connection connection with the church or people become more than இயேசு கூட உள்ள உறவை காட்டிலும் நேசத்தை காட்டிலும் மக்களோட சபையோடு உள்ள நேசம் விட வேண்டாம் நித்திய ஜீவன் என்பது அறிவது என்று சொல்லியிருக்கிறார் மூப்பவர்களையும் தேவபக்தியுள்ள சகோதரர்களையும் மென்மையாக எண்ணுவது நல்லதுதான் பட் நாட் மோர் ஜீசஸ் ஆனால் இயேசு காட்டில் அதிகமாக எண்ணக்கூடாது நேராக நம்ம வழிநடத்தக்கூடிய ஒரு மூத்த சகோதரனை நாம் மதிக்கிறோம் லவ் பால் சோ மச் ஒன் செட்

In our, in our traditional Indian culture, we are taught to respect our parents. That's right. We value our brothers and sisters and our families. We all love our children. That's good. And two thousand years ago, when Jesus lived in Israel, that culture was very similar to டு த வில்லேஜ் கல்ச்சர் ஆஃப் இந்தியா இரண்டாயிரம் ஆண்டுகள் முன்பதாக ஏசு கிறிஸ்து வாழ்ந்த கலாச்சாரம் இப்பொழுது இந்திய நாட்டில் உள்ள கிராமங்களில் இருக்கக்கூடிய கலாச்சாரத்தைப் போலவே இருந்தது தஸ் ரியல் இல்ல ரியலி ட்ரூ அது உண்மையானுமே மெய் யூ யூ மான்ட் ரு நோ த கல்ச்சர் இன் ஜீஸஸ் லிவ் கோ டு சம் வில்லேஜ் இன் இந்தியா இஸ் சேம் கால் ஏசி எந்த கலாச்சாரத்திலே வாழ்ந்தார் எந்த பண்பாட்டிலே வாழ்ந்தார் என்று நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டுமானால் நீங்கள் இந்தியாவில் உள்ளதான கிராமங்களுக்கு செல்லுங்கள் த கேர்ள்ஸ் அர் ட்ரெஸ்ட் மாடெஸ்லி அங்கே ஸ்தீகள் மிகவும் நாணமாக அவர் தகுதியாக வஸ்தம் அடைந்திருப்பார்கள் தாய் இப்போ

You must love me more than you love all your family members. And you must love me more than you love all the brothers and sisters in the church. <laughs> that is the number one condition to be a disciple of Jesus Christ. In the whole Old Testament, no prophet asked people to. முழு பழைய ஏற்பாட்டிலையும் பழைய உடம்புக்கு காலங்களில் எந்த ஒரு திருக்கு தரிசியும் ஜனங்களை இப்படியா நேசிக்க முடியாது நேசிக்க முடியாது வேண்டும் என்ற பிரமாணம் பழைய இருந்தது It meant this, but nobody explained it like this. Only Jesus explained for the first time. To love God with all your heart means this. That in your heart you have no place for your father, no place for your mother, no place for your wife, no place for your children, no place for your job, or your house.

உலகத்திலே நீங்கள் ஒரு ஒரு நிசிக்காதபடியானால சண்டே போடுகென்று சொல்ுகிறார்கள் ஐ சே நோ நான் இல்லை என்று சொல்லுது बिकॉज யூ டோன்ட் லவ் ஜீசஸ் வித் ஆல் யுவர் ஹார்ட் நீங்கள் முழு இதயத்தோட கூட இயேசுவை நேசிப்பதில்லை இப் யூ லவ் ஜீசஸ் வித் ஆல் யுவர் ஹார்ட் யூ வில் நெவர் ஃபைட் வித் யுவர் ஹஸ்பண்ட் ஓவர் இயேசுவை முழு இதயத்தோட நேசிப்பில்லை அதனால மார்க்கன் ஓட கூட சண்டை போட மாட்டீர்கள் எவ்ரிथिंग வில் கோ பெர்ஃபெக்ட்லி இன் யுவர் லைஃப் இப் யூ சே லார்ட் ஜீசஸ் ஐ வான் டு லவ் யூ மோர் தென் எவனோன் ஆன் எர்த் ஆண்டவரே இந்த பூமியில எந்த ஒரு நபரை காட்டிலும் அதிகமாக நான் உமே நேசிக்கிறேன் இயேசுநாதரே சொன்னால் உங்கள் வாழ்க்கை எல்லாம் சுமூகமாக நடக்கும் ஜீசஸ் லவ்ட் ஹிஸ் फादर More than he loved his own disciples. That's why when one of his close disciples Peter said to him don't go to the cross. The father sent Jesus to go to the cross. And Peter says don't go to the cross. <laughs> Jesus said get away Satan. Get away Satan.

தென் good குட் brother. அப்படியானால் நீங்கள் ஒரு நல்ல மூத்